சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், இனிதான் பயங்கர தாக்குதலே இருக்கு, ஈரானுக்கு இஸ்ரேல் எச்சரிக்கை, அதிகரிக்கும் அணுகுண்டு தாக்குதல் அச்சம், நூலிழையில் உயிர் தப்பிய ஈரான் உச்ச தலைவர் அலி ஹமேனி இஸ்ரேல் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல், ஈரானில் உள்ள உலகின் மிகப்பாரிய எரிவாயு வயலை தாக்கிய இஸ்ரேல் அதிர வைக்கும் சம்பவம், தரைமட்டமாகும் ஈரானின் ஏவுதளங்கள், டிராடர்கள் மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்புகள் வீடியோ காட்சிகளை வெளியிட்ட இஸ்ரேல், ஒரு மணி நேரத்தில் 10 இஸ்ரேலிய ராணுவ விமானங்களை அழித்த ஈரான், இஸ்ரேல் போர் விமான எரிபொருள் உற்பத்தி எரிசக்தி விநியோக தளங்களை தாக்கிய ஈரான், ஈரான் மீது முழு பலமும் செலுத்தப்படும் ட்ரம்ப் கடும் எச்சரிக்கை போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகின்ற நிலையில் இஸ்ரேலின் இந்த நடவடிக்கை தீவிரமடையும். இன்னும் மோசமான வலுவான விஷயங்கள், மோதல்கள் இனித்தான் நடக்கப் போகின்றன என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். நேற்று ஈரானின் எரிவாயு நிலையங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. ஈரான் நாட்டின் எண்ணெய் மற்றும் எரிவாயு துறையை இஸ்ரேல் குறிவைத்து தாக்கியிருக்கிறது. ஈரான் அரசு ஊடகங்கள் இஸ்ரேல் தாக்குதலால் எரிவாயு வயலில் தீ விபத்து ஏற்பட்டதாக செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்கள் ஈரான் அணு ஆயுத திட்டத்தை பல ஆண்டுகளுக்கு பின்னுக்கு தள்ளிவிட்டதாக நெதன்யாகு தெரிவித்திருக்கிறார். அயதுல்லாக்களின் ஆட்சிக்கு உட்பட்ட ஒவ்வொரு தளத்தையும் இலக்கையும் நாங்கள் தாக்குவோம். அவர்கள் இதுவரை உணர்ந்தது அமைதியாக இருக்க வேண்டும் என்பது. இனிவரும் நாட்களில் அவர்களை நாங்கள் தாக்கப் போவதோடு ஒப்பிட்டால் தற்போது நடக்கின்ற தாக்குதல்கள் ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை என்றும் இனித்தான் நாங்கள் பெரிதாக தாக்கப் போகிறோம் என்றும் நெதன்யாகு கூறி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறார். ஈரானிய அதிகாரிகள் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 29 குழந்தைகள் உட்பட சுமார் 60 பேர் கொல்லப்பட்டதாக தெரிவித்திருக்கிறார்கள். நாடு முழுவதும் தாக்குதல்கள் நடந்ததாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். 150க்கும் மேற்பட்ட இலக்குகளை ஈரானில் இஸ்ரேல் தாக்கியதாக தெரிவித்திருக்கின்ற நிலையில் இனி வருகின்ற தாக்குதல்கள் மிக மோசமாக இருக்கும் என்று நெதன்யாகு எச்சரித்திருக்கின்றமை அணு ஆயுத போராக வெடிக்குமோ என்ற அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதேவேளை வெள்ளிக்கிழமை தொடங்கிய ஆபரேஷன் ரைசிங் லைன் என்ற பெயரில் இஸ்ரேல் 150க்கும் மேற்பட்ட ராணுவ இலக்குகளையும் 400க்கும் மேற்பட்ட வெவ்வேறு கூறுகளையும் தாக்கியதாக IDFஇன் செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் எஃபி டெஃப்ரின் நேற்று தெரிவித்திருந்தார். இதன்போது ஒரு நிருபர் ஈரானிய தலைவர் Ayatollah Ali Khamenei இஸ்ரேலிய தாக்குதலின் இலக்குகளில் ஒன்றா என்று கேட்டதற்கு அது தமக்கு தெரியாது என்று கூறி அதற்கு பதிலளிக்க அவர் மறுத்திருக்கிறார். ஆனால் இஸ்ரேல் ஈரானில் தன்னுடைய தீவிர விமான தாக்குதலை நடத்தி வருகின்ற நிலையில் ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனியை இலக்கு வைப்பதிலிருந்து இஸ்ரேல் விலக்கவில்லை என்று இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். Ayatollah Ali Khamenei உட்பட அணுசக்தி திட்டத்துடன் தொடர்புடைய எந்த இலக்குகளையுமே இஸ்ரேல் நிராகரிக்கவில்லை என்று அந்த அதிகாரி கூறியிருப்பதாக த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இஸ்ரேலின் இலக்கு பட்டியலில் அயதுல்லா அலி கமேனியும் இருக்கிறார். அதிபெருமதி மிக்க இலக்குகள் மீது குறிவைப்பது குறித்து இஸ்ரேலிய அரசின் மேலிடம்தான் முடிவெடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலின் தாக்குதல்கள் அதன் அணுசக்தி திட்டத்தை மட்டுமல்லாமல் அரசியல் ரீதியாகவும் ராணுவ ரீதியாகவும் ஈரான் இஸ்லாமிய குடியரசின் ஆட்சியை சிதைப்பதை நோக்கமாக கொண்டிருக்கிறது என்பதற்கான இஸ்ரேலின் நோக்கத்தை அந்த அதிகாரியின் கூற்றுக்கள் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே ஈரானில் இருக்கின்ற உலகின் மிகப்பெரிய எரிவாயு வயல் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. இஸ்ரேல் ஈரானின் சவுத் பார்ஸ் எரிவாயு வயலில் நேரடி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதல் உலக எரிசக்தி சந்தையையே உலுக்கிவிடும் ஒரு பரிதாபமான கட்டத்திற்கு இழுத்துச் சென்றிருக்கிறது. இது உலகின் மிகப்பாரிய இயற்கை எரிவாயு வயலாகும். இந்த தாக்குதல் மூலம் தினசரி 1.2 கோடி கனமீட்டர் எரிவாயு உற்பத்தி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. சவுத் பார்ஸ் களம் ஈரான் மற்றும் கத்தாரால் பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. இது ஈரானின் 66% உள்நாட்டு எரிவாயு தேவையை பூர்த்தி செய்கிறது. ஆனால் தற்போது ஏற்பட்ட தீ விபத்து மற்றும் உற்பத்தி பாதிப்பால் ஈரானில் மின்தடை, தொழிற்சாலை செயலிழப்பு போன்ற விளைவுகள் உருவாகி இருக்கிறது. இந்த தாக்குதல் ஈரானின் ராணுவ மற்றும் அணு உள்கட்டமைப்புகளை விட பொருளாதார உள்கட்டமைப்பை குறிவைத்து இஸ்ரேல் எடுத்திருக்கின்ற முதலாவது நடவடிக்கையாக இருக்கிறது. இது ஏற்கனவே கடுமையான ஆற்றல் நெருக்கடியில் இருக்கின்ற ஈரானை மேலும் பாதிக்கும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இதேவேளை இஸ்ரேலிய விமானப்படை இரவு முழுவதும் பல ஈரானிய பாலிஸ்டிக் ஏவுகணைகள், வான் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் ட்ரோன்களை குறிவைத்து குண்டுவீசி தாக்குதல் நடத்தியிருப்பதாக இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்திருக்கிறது. தாக்குதல்களின் காட்சிகளையும் இஸ்ரேலிய ராணுவம் வெளியிட்டிருக்கிறது. இஸ்ரேல் பாதுகாப்பு படையின் கூற்றுப்படி தாக்கப்பட்ட சில ஏவுகணைகள் முன்னர் இஸ்ரேல் மீது பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவுவதற்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இஸ்ரேல் மீதான தாக்குதல்களை தடுக்க மேற்கு ஈரானில் இருக்கின்ற ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வேட்டையாடுவது தொடரும் என்றும் IDF சபதம் செய்திருக்கிறது. கூடுதலாக IDF படி தெஹ்ரானில் இருக்கின்ற 80 இலக்குகள் ஒரே இரவில் தாக்கப்பட்டிருக்கின்றன. iranian தலைநகரில் இருக்கின்ற இலக்குகளில் எரிபொருள் கிடங்குகள், iranian பாதுகாப்பு அமைச்சக தலைமையகம், SPND அணுசக்தி திட்டத்தின் தலைமையகம் மற்றும் ஈரான் அணுசக்தி திட்டத்துடன் தொடர்புடைய பிற இலக்குகள் அடங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பந்தர் அப்பாஸ் அருகே உள்ள எரிவாயு உள்கட்டமைப்பையும் IAF போர் விமானங்கள் தாக்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தத்தில் வெள்ளிக்கிழமை அதிகாலை முதல் ஈரானில் சுமார் 170 தாக்குதல்களில் 720 தனித்தனி சொத்துக்களை தாக்கியிருப்பதாக IDF அறிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் கடந்த ஒரு மணி நேரத்தில் 10 இஸ்ரேலிய ராணுவ விமானங்களை ஈரான் அழித்திருப்பதாக ராணுவ அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். கடந்த ஒரு மணி நேரத்தில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் 10 விரோத இஸ்ரேலிய ராணுவ விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ஹட்டாம் அல் அன்பியா விமான பாதுகாப்பு தளத்தின் தளபதி அறிவித்திருக்கிறார். இது தொடர்பான மேலதிக விவரங்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை இஸ்ரேலிய ஆட்சியின் போர் விமான எரிபொருள் உற்பத்தி வசதிகள் மற்றும் எரிசக்தி விநியோக கோடுகளை ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களின் பாரிய தாக்குதலால் தாக்கியிருப்பதாக இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படை தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலிய ஆட்சியின் புதிய ஆக்கிரமிப்புக்கு பதிலளிக்கும் விதமாக ட்ரூ ப்ராமிஸ் 3யின் கீழ் நடந்து வருகின்ற தாக்குதல் நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக போர் விமானங்களுக்கான எரிபொருள் உற்பத்தி வசதிகள் மற்றும் இஸ்ரேலிய ஆட்சியின் எரிசக்தி விநியோக மையங்கள் அதிக எண்ணிக்கையிலான ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளால் குறிவைத்து தாக்கப்பட்டிருப்பதாக IRGCயின் செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் அலி முகமது நயீனி ஒரு தொலைக்காட்சி அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்தால் ஈரானிய ஆயுதப்படைகளின் தாக்குதல் நடவடிக்கைகள் இன்னும் அதிக சக்தியுடனும் அதிக அளவிலும் தொடரும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஒருங்கிணைந்த கட்டளை வலையமைப்பு மற்றும் நாட்டின் கூட்டுவான் பாதுகாப்பு தலைமையகத்தின் கீழ் செயல்படுகின்ற IRGC விண்வெளி பாதுகாப்பு அமைப்பு பாதிக்கப்பட்ட பகுதிகளில் 3 இஸ்ரேலிய கப்பல் ஏவுகணைகள், 10 ட்ரோன்கள் மற்றும் டஜன் கணக்கான விரோத மினி ட்ரோன்களை வெற்றிகரமாக இடைமறித்து அழித்துவிட்டது என்றும் IRGC செய்தி தொடர்பாளர் அறிவித்திருக்கிறார். வெள்ளிக்கிழமை தொடங்கிய ட்ரூ ப்ராமிஸ் 3 என்ற பழிவாங்கும் நடவடிக்கையின் ஆரம்ப கட்டத்தை தொடர்ந்து சனிக்கிழமை இரவு IRGC இஸ்ரேலிய அமைப்புக்கு எதிரான ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களின் புதிய அலையை தொடங்கியதோடு ஞாயிற்றுக்கிழமை காலை வரை அந்த தாக்குதல்கள் தொடர்ந்தமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான நிலையில் ஈரானிய ஊடக அறிக்கைகளின்படி இஸ்ரேலிய புரட்சிகர காவலர் படையின் விண்வெளி பிரிவு சனிக்கிழமை ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3யின் சமீபத்திய அலையின் போது பல்வேறு மேம்பட்ட ஏவுகணை அமைப்புகளை பயன்படுத்தி இருக்கிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நகரங்களான ஹைஃபா மற்றும் டெல் அவீவ் மீது நடத்தப்பட்ட சமீபத்திய தாக்குதல்களில் எமாட், காதர் மற்றும் ஹைபர்சேகான் ஏவுகணைகள் ஏவப்பட்டதாக தகவல் அறிந்த ஆதாரத்தை மேற்கோள் காட்டி ஊடக அறிக்கைகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. காதரின் மேம்படுத்தப்பட்ட மாறுபாடான எமாட் பாலிஸ்டிக் ஏவுகணை மேம்பட்ட வழிகாட்டுதல் மற்றும் துல்லியத்தை கொண்டிருக்கிறது. அத்தோடு இது 2015ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் சோதிக்கப்பட்டு இயக்கப்பட்டது. ஈரானிய ராணுவ அதிகாரிகளின் கூற்றுப்படி எமாட் தாக்கும் வரை முழு வழிகாட்டுதலையும் கட்டுப்படுத்தும் திறன் கொண்டது. இது ஈரானின் முதல் துல்லிய வழிகாட்டுதல் ஏவுகணையாகும். திரவ எரிபொருளால் இயக்கப்படுகின்ற இந்த எமாட் ஏவுகணை 15.5 மீட்டர் நீளம், 1750 கிலோ எடை, 1700 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்குகின்ற திறன் கொண்டது. அதே நேரம் 2005ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட காதர் ஏவுகணை 2003ஆம் ஆண்டு முதல் ஈரானிய சேவையில் இருக்கின்ற சஹாப் 3 நடுத்தர தூர பாலிஸ்டிக் ஏவுகணையின் மேம்படுத்தப்பட்ட மறுசெய்கை ஆகும். இது 2 நிலைகளை கொண்ட ராக்கெட் ஆகும். இது திரவ எரிபொருளால் இயக்கப்படுகின்ற முதல் நிலை மற்றும் திட எரிபொருளால் இயக்கப்படுகின்ற இரண்டாவது நிலை ஆகியவற்றை கொண்டிருக்கிறது. இது 3 வகைகளில் தயாரிக்கப்படுகிறது. 1350 கிலோமீட்டர் வரம்பை கொண்ட காதர் எஸ், 1650 கிலோமீட்டர் வரம்பை கொண்ட காதர் எச் மற்றும் 1950 கிலோமீட்டர் செல்லக்கூடிய காதர் எஃப் என்ற 3 வகைகளில் இது தயாரிக்கப்படுகிறது.
இறுதியாக அமெரிக்கா மீது ஈரான் தாக்குதல் நடத்தினால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்திருக்கிறார். ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் ஆதரவு தெரிவித்ததை அடுத்து அந்த நாடுகள் மீதும் தாக்குதல் நடத்தப்படும் என்று ஈரான் எச்சரித்திருக்கிறது. இஸ்ரேல் மீதான தாக்குதலை தடுக்க நினைத்தாலோ இஸ்ரேலுக்கு உதவினாலோ இந்த நாடுகளின் ராணுவம் மற்றும் கடற்படை தளங்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்படும் என்று ஈரான் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்த நிலையில் ஈரான் மீது சனிக்கிழமை இரவு நடத்தப்பட்ட இஸ்ரேல் தாக்குதலுக்கும் அமெரிக்காவுக்கும் எந்தவிதமான சம்பந்தமும் இல்லை என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் மீண்டும் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து அவர் கூறுகையில், ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கும் அமெரிக்காவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அமெரிக்கா மீது ஈரான் தாக்குதல் ஏதேனும் நடத்தினால் இதுவரை கண்டிராத அமெரிக்க ஆயுதப்படைகளின் முழு வலிமையும் ஈரான் மீது செலுத்தப்படும். இருப்பினும் இஸ்ரேல் ஈரான் மோதலை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்று தெரிவித்திருக்கிறார். இதேவேளை ஈரான் இஸ்ரேலுக்கு ஒரு செய்தியை தெரிவிக்க எங்களிடம் கேட்டிருக்கிறது என்று சைப்ரஸ் ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.